அப்படித்தாம்மா பனிக்கு அதுக்கும் ரொம்ப சுருங்குது.
லேசா கை வச்சோம்னா அதான் எந்த
லைட்டா தட்டி விடுமா எலும்பட்ட.
நான் கொஞ்சம் வளர்த்தியா இருக்கேன், இப்படித்தான் என்னத்தை தான் ஏத்திருப்பேன். அது வாடுக்கு தலையை கீழே குனியுது மைக்கு.
எட்டி அடிமா லைட்டா எலும்பட்ட. அதுக்கு
ஆடா ஏய் ரொம்ப சேர்த்துக்கிட்டீங்கடா. ஆமா சரி, அத்தைட்ட ஒழுக்கமா பேசுங்க.
பாரு பக்க பக்கம் மேளங்களை எப்படி போட்டிருக்கா பத்தியா சொல்லாங்களா?
ஆமா ஆமா, பால்வாடி பக்கியா அத்தைகிட்ட ஒழுக்கமா பேசணும் சரியா? ஆமா சரி, ஆமா சொல்லிக்கிட்டாங்க. சரி, நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த வள்ளி மாப்பா இருக்காருல்ல, நம்பிராஜ் அப்பா மாமனே, எனக்கு அந்த நார் என்ன செய்யறாரு, எங்களை எல்லாம் காட்டு போக சொல்லிட்டு
யாரு காட்டிட்டு போக சொன்னாரு உங்களையா?
எங்களை நாங்க நாங்க அந்த பனி நேரத்துல காட்டுக்கும் போகணுமா?
ஆமா, நீங்க காட்டிக்கிட்டு நீங்க
நாங்க காட்டுக்கு போகணும், போய் பொண்டாட்டியோட கட்டி பிடிச்சு படுக்கணும். வேற வேலை இல்லை எங்களுக்கு, வேற பொழப்பு இல்லை எங்களுக்கு.
நீங்க காட்டு நீங்க காட்டிக்கிட்டு போனாலும் புழு புழுன்னு தான் இருக்காங்க.
ம் வெறிநாயகம் துரத்துறதுக்கானே. ஏன்னா நீ காட்டுக்கு காவல் போற, காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காட்டுக்கா காட்டுக்கு காவலா? நான் கூட காட்டிக்கிட்டு போக சொன்னாங்களாக்குன்னு நினைச்சேன்.
ஆமா, எங்களுக்கு வேற பொழப்பு இல்ல.
அதானே உங்க உங்களை போட்டுக்கிட்டு உங்களை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு
ஆமா, காட்டுக்கு போய் காவல் பார்க்கறது இது ஒரு வேலையாக்கு, இது ஒரு பொழப்பாக்கு. சரி, எக்கா எக்கா கிளம்பிட்டியே? பனி அடிக்கிற பனியில உங்க முகரைகளையும் உங்க மூஞ்சுகளையும் பார்க்க இது பொழப்பாக்கு. நான் நூறு நாள் வேலைக்கு போகணும், கிளம்புறியாக்கு?
ஆ ஆமா, போயிட்டு வரட்டும் அந்த ஆத்தா.
ஏக்கா
உனக்கு எனக்கு போயிட்டு வரேன்.
ஆ
நீ என்ன அந்த ஆத்தா உட்காந்தே இருக்க முடியுமா?
சரி, உட்காந்து பாத்தீங்கன்னா நாடகத்தை பாத்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை புருஷன் அடி வாங்குவிய பாத்துக்கோங்க.
நீ போயிட்டு வா. ம் ம்
சரி போங்க. அப்புறம் ஓகே, காதல் பண்ணலாம் அப்படிங்க.
ஓகே. ஆஹா.
நம்மள.
சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை குயில் பாடும் பார்த்தாலே நான் தோட்ட பூவாரமே.
படித்தேனே நம் காதல் நீ வாதமே. உன் பேரை நான் சொல்ல தேனோருமே, என் ஜீவன் உன்னோடு இளைப்பாறுமே. பாடி அழைத்தேன் உயிரே நீ வா மயிலே, தேடி தவிக்கும் மனமே நீ வா மயிலே. காவலங்களாலும் காலம் கூடும் நேரமே. சோலை மலைவோ சோலை கோயில் பாடோ பாட்டு சத்தம் கேட்கலையோ பாடி வரும் தேடி வரும் மயிலே நீ வா. சோலை மலைவோ சோலை கோயில் பாடோ.
Music music music.
நான் பாடும் பாட்டென்று நீதானையா, நீ இன்றி வாழ்வேனோ நான் தானையா. வாழ்வென்றால் வாழ்ந்தாலே உன்னோடுதான், வாயென்னும் சொன்னா நீ என்னோடுதான். ஜீவன் இருக்கும் வரைக்கும் உன்னை நினைக்கும், சேர துடிக்கும் இதயம் உன்னை நினைக்கும். காவலர்களாலும் காலம் கூடும் நேரமே. சோலை மலைவோ சோலை கோயில் பாடோ பாட்டு சத்தம் கேட்கலையோ பாடி வரும் தேடி வரும் மயிலே நீ வா. சோலை மலைவோ சோலை கோயில் பாடோ. ஆத்தாடி என்ன அருமையான பக்கம் எழுது.
உங்க உங்க உ- உ- உங்க கொழுந்தனார் தான், உங்க கொழுந்தனாரு அப்படி பெரட்டி உருட்டி விடுறாரு உங்களை.
அதனால இன்னொன்னு போட்டுட்டு தான் கூப்பிடுவேன் தெரியும் எனக்கு.
கீழே வைக்க தெரியும்.
அண்ணே அண்ணே சின்னதா ஒண்ணு போட்டுட்டு போறேன் புண்ணு.
ஆ, இந்தா நீங்க என்ன சொல்றீங்க? அங்க பாருங்க, உ- உங்க உ- உங்க உ- உங்க தங்கச்சி பாருங்க, நீங்க என்ன அழகு.
அங்க இருக்கிறேன் அங்க இருக்கிறேன். ஐயோ காலை மட்டும் பாத்தீங்கன்னு வச்சுங்க அப்படிதான்.
அங்க அ, உ- உ- உங்க தங்கச்சிய பாருங்க, அழகுன்னா அழகு. அப்ப அந்த பாருங்க.
சிலு சிலு சிலுவென காற்று பக்கம் வர வர உருகுது நாத்து,
ஏய்,
புது புது வரிகளை போட்டு அங்கு படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு ஒரு அந்த காத்து நாத்து நீதான் நான் தான். வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அங்கு படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு ராகம், ஒரு மோகம், அந்த காத்து நாத்து நீதான் நான் வா மாமனே.
சிலு சிலு சில்லு மன காத்து
வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அங்கு படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலோ வயலோ சாட்சி மாமாவே நான் தான் பொய்யாம ஒன்ன எண்ணி துரும்பான மாந்தா. வடக்கால போகும் காத்து நாள்தோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு தினமாந்தி போனேன். நீங்காத ஆசை நோயாத்து பூங்காற்றோ இப்போ நூலாத்து. மனநாள் வந்து பார்க்க வேணும் பூமால சூடவே. சிறு சிறு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அங்க படிக்கிற பருவத்தை பாட்டு. எங்கேயும் பொழப்பு தேடி போகாத மாமா, நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை. கண்ணாடி போயா என்று விடமாட்டேன் ஆள. நான் பூசோ மஞ்சள் நீதானே, பூசோ சோப்பு நான் தானே. மனநாள் வந்து பார்க்க வேணும் பூமாலை சூடவே. சிலு சிலு சிலுவென காத்து, வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அங்க படிக்கிற பருவத்தை பாட்டு. ஒரு ராவு, ஒரு மோகம், அந்த காத்து நாத்து நீதான் நான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து, வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அங்க படிக்கிற பரு
சித்திய வேற போடுறியா நீ? சித்திய வேற ஆக்கிறியா? நீங்க இது வரைக்கும் நீங்க எத்தனையோ பொம்பளையில பார்த்திருப்பீங்க. அப்படியா?
அச்சு கட்டம் போல் இருப்பேன், சீமாதான் நடப்பேன், அழகு பெண்ணுகளா சீமா போல நான் இருப்பேன். அண்ணன் நடப்பேன், அச்சு மொத்தம் போடி இருப்பேன், அச்சு மொத்தம் போடி இருப்பேன், நடப்பேன், அழகு பொண்ணுங்களா சித்தானையில இருப்பேன். ராசவரு பாருங்க ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ராஜாவாரு மகன் ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ராசா இந்த ராசா பாரு பாருங்க ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ரோசாப்பூ வாங்கி வச்சேன், ரோசாப்பூ வாங்கி வச்சேன், அழகு பொண்ணுங்களா ராசா வர கண்ணல்லையே. ஐத்தவர் பாருங்க அகலமாக படுத்திருந்தேன், ஐத்தவர் மகன் அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன், ஆடு மிதிச்சிருச்சே இந்த ஐட்டத்தில் ஆடு மிதிச்சிருச்சு.
இப்படி இருக்கு இந்த ஐட்டம்.
அண்ணன் நடப்பேன், போல் இருப்பேன். ஆமா.
பூதி வண்டி ரஸ்தப்பாவ
அவன் பண்ணல, நீ போல நாங்க கம்பெனி நம்பித்தானே ஆணும் பொண்ணும் ஏறுது வண்டியில.
எதுல
அவன் கொண்டு போய் வண்டியில பள்ளத்துல இறக்கி போட்டு ஏன்டா ராசா இறக்குனா அமுக்குனே புடிங்கிருச்சுன்றியான் பிரேக்கு அந்த மாதிரி இருக்குங்க. எங்க வீட்டுல நான் ஒரே பொம்பளை பிள்ளை.
சரியில்லாம தொகுதி.
நான் பிறந்தோன்னே எங்க ஆத்தாளுங்க அப்படின்னு செத்து போட்டாங்க என் மூஞ்சில முழிச்சதுனால.
ச
இப்ப நீங்க நாலு பேர் என் மூஞ்சில முழிச்சிருக்கீங்க, நீங்க நல்லா இருப்பீங்கப்பா, போகாதவா அப்படின்னு சொல்லுங்க. கிளவி தாங்க என்னை வளர்த்து வந்துச்சு. எங்க பாட்டி எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான். நீ பூதி பண்ணா உலங்காலி என் கீழே போய்க்காங்க உள்ளூர் வைக்க
ஆமா, நாங்களும் போறோம்ல.
நம்ம காலி வேணாம், போக வேணாமா? அதுக்கு தானே வந்திருக்கேன், அதனால தானே நான் வந்தேன்.
அதான் நான் வேலை வச்சுருக்கேன் ஆ அப்படின்ட்டு எங்க கிழவி தான் என்னை வளர்த்து வந்துச்சு.
ஆ அப்படின்னா ஆ பாவம் அந்த கிழவி.
எட்டாம் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சு, நீ தான் அது வேற இல்லை.
ஆ நானா தான் உனக்கு சோத்துல வசத்த வச்சிருப்பேன்.
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். எட்டாவது சூத்துல வசத்தை வச்சு என்ன பண்ண போற நீ?
ஆ சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
எட்டாவதுல பயிலா போகாம பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்ட, பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்ட, பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டோன்னு பள்ளிக்கூடம்
பாத்தியார் உசுரோட இருக்காரா? ஆ சரி, உன் மகரக்கட்டையெல்லாம் வச்சு பாடம் வளர்த்துருக்காங்க பாரு. சொல்லு சொல்லு சொல்லுடி.
பள்ளியோட எட்டாவது வரையும் போனேன்.
பேச விடு, இல்ல நீ பேசு.
ஏ சரி சரி சரி. ஆ
பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டினோடனே வயசுக்கு வந்துட்டேன்.
பள்ளியோடத்தோட நிப்பாட்டணுட்டிமா.
ஆமா, அப்படின்னு வயசுக்கு வந்துட்டேன் என்னன்னு தெரியுமா?
ஆ சரி. வயசுக்கு வந்துனா என்ன அப்படின்னா என்ன சீக்கு?
அப்படின்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது.
அதை சொல்லு. நீ வயசுக்கு வந்த பொம்பளை தானே?
வந்தா தானே தெரியும். நான் சின்ன பிள்ளையாச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியாதே. உனக்கு தெரியுமா வயசுக்கு வந்துட்டேனா?
ஆமா,
எப்படி அது எப்படி வரும்? அது எங்க வரும்?
வயசுக்கு வந்தோடனே என்னைக்கு வராத மாமே தூக்கிக்கிட்டு வர்றேன்.
எதை அண்டா உண்டவா?
அண்டா உண்டாவலாம்
நான் கூட தூக்கிட்டு வரணும்ட்டு எதையோ நினைச்சேன்.
அந்த நிலப்பிலே இருக்க நீ.
ஏய் ஏய்யா, அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு ஆமா.
சீரு சீமந்தமெல்லாம் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து வச்சு குடிசையெல்லாம் கட்டினேன்.
ஆ
அந்த குடிசையை கட்டிட்டு குடிசையில லேசா ஓட்டையை போட்டேன். ஓட்டையை போட்டோன்னே எனக்கு ஓட்டையை போட்டோன்னே எனக்கு வதக்குண்டுச்சு.
ஓட்டை போட்டாச்சா உனக்கு? ஏ இருக்கும்ல, அப்புறம் ஓட்டை போட்டா வதக்குன்னு இருக்காது.
சண்டாளா பாய், அதான் சண்டாளா பாய்ப்பு இன்னைக்கே ஓட்டையை போட்டேன்.
போட்டானே, நாளைக்கு என்னத்த போடுவான்? குளிய நோண்டுவானே.
நம்மளை நம்மளை என்னைக்கா இருந்தாலும் ஓட்டையை போடத்தானே போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு
இது என்ன? ஏய் இல்ல, ஒரு பொம்பளை தானே, நம்ம கைய சைஸா வச்சுட்டு இருக்க.
நான் சொல்றேன் கேளுமா ஐயா அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறேன்.
கைய ஒட்டாச்சுருவேன்.
குடிசை முன்னாடி லோக்கையை தூக்கி போட்டிருக்கேன்.
சரி, லோக்கையா?
லோக்க ஆ லோக்கடி லூசு, லோக்கன்ற உலக்கையா?
உலக்க உலக்க லோக்கைன்னா என்ன?
ஆ அப்படி கேளு. நீ உலக்கதான் பார்த்துருக்க, லோக்கையை பார்த்து.
ஆமா, லோக்கைய பார்த்ததுல
உலக்கைக்கு லோக்கைக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உரல்ல கணக்கா குத்துறதுக்கு பேரு நீ சொன்ன உலக்க.
வழக்க
முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டா பூணு கலண்டு அதுக்கு பேரு லோக்க.
முப்பத்தஞ்சு வயசுல இப்ப கலடுதா?
முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டா அதுக்கு பேரு லோக்கடி தொங்கிரும்.
அப்படியா? உனக்கு தான் தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம இன்னும் வயசுக்கே வரலையே.
அதான் அதான வயசு, உனக்கு வயசு வர வச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை
லோக்கையாவது கீழ்க்கையாவது எல்லாம் உனக்கு தான் தெரியும். ஏய், இப்ப அவருக்கு நாற்பது வயசு ஆகுது, அவருக்கு எப்படி இருக்கும்ல?
அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட கேட்டேன்.
சரி,
என்ன பாட்டி இந்த உலக்கை எதுக்கு போடுறாங்க அப்படின்னு.
எதுக்கு போடுறாங்கன்னு சொன்னாங்க பாட்டி?
காத்துக்கரு பண்றதுக்கா அப்படின்னு கேட்டேன்.
உன்னை பார்த்த ஐயோ, உன் காலுகையில பார்த்தா காத்து கருப்பாந்தி.
ஆ நான் கேட்டேன்டி லூசு சிரிக்கி, காத்துக்கரு பண்றதுக்கா அப்படின்னு.
சரி சரியா
அதுக்கு பாட்டி சொன்னா, அடி லூசு சிரிக்கி, இது காத்துக்கரு பண்றதுக்கு இல்ல, இந்த உலக்க சாதாரணமான உலக்கம் இல்லைன்னு.
சரி. ஆ அப்புறம் தாத்தா விட்டு உலக்க
இதை தாண்டினா, ஆமா இதை தாண்டினா இது மாதிரி பல உலக்கைகளை குத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தானே இந்த உலக்கையை தூக்கி போடுறாங்க என்ன. ஆகையினால உன் உரலை சூதானமா வச்சுக்க.
உன்னை என்னாச்சும் அப்படி சொன்னாங்கல்ல? நாங்க பாட்டி எனக்கு என்ன சொன்னாங்க, ஏன் பாட்டி இந்த உலக்கைய போட்டிருக்கீங்க, பக்கத்துல விளக்கமாறு போட்டிருக்கீங்க, பக்கத்துல அருவா போட்டிருக்கீங்க, எதுக்கு பாட்டின்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு எங்க பாட்டி சொல்லுச்சு, இந்த உலக்கைய மட்டும் நல்லா பாத்துக்க, இந்த உலக்கைய விட்டு வேற உலக்கைய ஏதாவது பார்க்க தாண்டினான்னு வச்சுக்க, பக்கத்துல விளக்கமாருக்கு பிய பிய அடி பண்ணுச்சு.
ஓ
அதுக்கு பக்கத்துல அருவா இருக்க, எதுக்கு பாட்டின்னு கேட்டேன்.
ஆ
புடிச்சு கர கரகரன்னு அறுக்கிறதுக்கு தாண்டி சிண்டை.
ஓஹோ,
நீ ஏதாவது ரொம்ப பேசுனா சிண்டை அறுத்து போடுவேன் பாத்துக்க.
இனி என்ன பொம்பளை பொம்பளை நீ என்ன நக்கவா போற நீ போடி நீ.
உம் பொம்பளை பொம்பளை உட்காந்து நோட்டீஸ் அடிப்ப, பாடி பொம்பளை மகர கட்டேப்ப.
நானும் பொம்பளை ஏ உன்னால நான் ஆயிரம் பையனை கைக்குள்ள போட்டுக்கிறேன், உன்னால முடியுமா?
வந்துட்டேன் குளுக்குளுன்னு. ஏய் ஆயிரம் பேத்தியா என்னடி சொல்ற?
ஆமா, உன்னால முடியுமாடி? இங்க இருக்க ஆளை பூரா நான் கைக்குள்ள போட்டுக்கிறேன், நீ உன்னால முடியுமா?
எனக்கு நான் அதுக்கு?
ஆ பாடி தாங்காது, அவன் தெரிஞ்சுக்க.
ஏய் ஏய் போடி, ஆளு பொம்பளை பாரு, ஒழுக்கமா இருக்க, கொண்டே ஆஞ்சு புடுவேன் ஆஞ்சு.
ஏய் வேற ஓடி வாடின்னா மரியாதையில் உனக்கு மூத்த கொண்டே ஆஞ்சு நான் பேஞ்சு விடுவேன். அப்புறம் ஆ
ஆ சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகலடி.
புள்ள குட்டி எத்த இருக்கா?
அடியா, நான் வயசுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இருபத்தி ரெண்டு வருஷம் உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இருபத்தி ரெண்டு வருஷமா வர்றவன்லாம் கடிக்கிறான், குடிக்கிறான், போயிடுறான்.
அப்படியா?
எவனுமே ஊ அப்படின்னு சொல்ல மாட்டேறான்.
ஆ ஏய், நீ இவ்வளவு கருப்பா இருந்தாலும் நல்ல நாட்டுக்கட்டையா இருக்கிற, நல்ல ஆள் நல்லா இருக்கிற, கும்முன்னு இருக்கிற, ஆஹ் எல்லாம் பெருசா இருக்கு.
நீயாவது ஒரு தடவை ஊ அப்படி. துண்டு பெருசா இருக்கா சிறுசா இருக்கா? ஆ
இப்போ இந்த இப்படிலாம் ஆட்டினா சூப்பரா இருந்த.
ஆ ஆ
இங்க வானே, ஓ நெஞ்சு என்ன வலிக்குது?
ஆணி வச்சிருக்கேன், பம்பரை கட்ட ஆணி.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
நான் கேட்கிறேன், உள்ளே பழைய துணியும் பஞ்சும் தானே உள்ளே இருக்குதா?
ஏய் முகர கட்ட, உன் உள்மனசுக்குள்ள யார் வச்சிருக்க? உன் உள் மனசுக்குள்ள யாரடி வச்சிருக்க?
உள் மனசுக்குள்ளையா?
ம், அவருன்னா அவரு அவரையே வச்சுக்க.
அவர் தான் கடப்பாறை முனியாண்டி. கடப்பாறை முனியாண்டி. ம் ஆ ஆ கேளு.
சரி சரி இருக்கட்டும். வேற கேட்கட்டா? பூவே பூசூடவா
உன் நெஞ்சில் பால் பீச்சவா.
விளக்கமா பிஞ்சு போய் நான் சொசைட்டி எரும மாடா?
அப்புறம் என்ன? அப்புறம்
இல்லை ஏன் நெஞ்சில பால் பச்சுன்ற முகர கட்டைய பாரு, பொம்பளை அடி நீனு.
எட்டு லிட்டர் கறக்கலாம். ஆ ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா? பாக்குறியா?
ஏய் பொம்பளை எல்லாம் உள்பாவடை கட்டுறது இல்லையா?
பரம்பரையில கட்டினது இல்லை, இப்ப நான் புதுசாவா கட்ட போறேன்?
இன்னும் உள்ள டவுசர் போட்டிருக்க, அது யாருது?
ஆமா, கலட்டிடுறாங்க ஒத்தையில போனா பாவாடையை தூக்கிடுறாங்க, அதனால டவுசர் போட்டுக்கிறேன். ஆ சட்டி இந்தா பாரு, புழு புழு துணி, புழு துணி.
ஐயோ உன் பழக்க வழக்கமே சரியில்லையே. சரி என்ன பாருங்களேன், இவள இப்படி பேசுற அப்புறம் நான் வாயை கலரமே இருக்கா இல்லையா சொல்லுங்க?
என்ன அண்ணன்
நான் பாட்டுக்கு பொம்பளை பிள்ளைய அடக்க உடக்கமா, பொம்பளை பிள்ளை அடக்க உடக்கமா இருக்கேன்னு தானே இருக்கேன் பாக்குறேன்.
நானா பே நானா பேச
ஏன் அடக்க உடக்கத்தை நீ கெடுக்கிற? வேணாம். ஏய் இருக்கட்டும், எனக்கு சின்ன ஒரு சந்தேகம்.
ம் ஆ சொல்லு. சந்தேகம்ன்றது வரவே கூடாது ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும், அதுதான் தரிசு. குடும்பமே கெட்டு. சந்தேகப்பட்டாவே அந்த குடும்பம் அதோட சோழி முடிஞ்சு.
இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
அடிப்பாவி, ஃபர்ஸ்ட் நைட் தானே உனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இரவுக்கும் கடைசி இரவுக்கும் என்ன வித்தியாசம்? கடைசி இரவுக்கு உனக்கு போய் தெரியுமா?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் கடைசி நைட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படின்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அதாவது வந்து பூவை போட்டு அது மேல படுப்பாங்க. கடைசி நைட்டுக்கு வந்து நம்மளை படுக்க வச்சு நம்ம மேல பூவை போட்டுருவாங்க.
ஓ சரி சரி.
சரியா இல்லையா? அப்ப
இந்த நல்ல புருஷனுக்கு கள்ள புருஷனுக்கு வித்தியாசம் தெரியுமா?
ஆ எத்தனை செய்தி பார்க்கிறோம் நம்ம.
ஆ
அதாவது வந்து ஒரு காதல் என்பது ஒரு குறிப்பிட்ட வயசு தான். நல்ல கேள்வியாக தான் கேட்டிருக்கேன். உண்மையிலே உருப்படி நான் நம்பலாம் அந்த பிள்ளைய. அதாவது வந்து பதினாறு வருவதும் காதல் தான், பதிமூணு வயசுல வருவது எட்டாவது படிக்கும் போது வர்றதும் காதல் தான், காதல் தான்.
ம் காதல் தான். உனக்கு எட்டாவது படிக்கலே வருது. ம் சரி சரி.
கேளுடி, பதினாறு பதினேழு பதினெட்டுன்னா இருபத்தஞ்சு வந்துருச்சுன்னா கபடி விளையாடுறவனு கூட குத்துனா ரத்தம் பிரிஞ்சிடும், நிக்காது, ஓடிடும்.
ஆ ம் ம்
இருபத்தஞ்சுக்கு மேல கபடி விளையாடுனா காலை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த காலை அப்படியே இழுவ காலா போயிடும். காரணம்னா ரத்தம் நின்றுக்கிறோம்.
ம் ம் ம்
அது மாதிரிதான் காதல். அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள காதலை முடிச்சிடணும். அதுக்கு மேல வப்பாட்டி வச்சு போறோம்னு சொன்னான்னா அப்புறம் இந்த கதிதான்.
ம்
அப்புறம் கள்ள காதல்னு சொல்லி வெட்டு குத்து, அப்புறம் இடையில எங்கிட்ட ஓடக்குள்ள ஒதுக்கி போட்டுருவாங்க.
உனக்கு ஒன்றும் தெரியலடி.
ஆ
கள்ள காதலுக்கும் நல்ல காதலுக்கும் இப்ப கள்ள புருஷன் இருக்கார்ல,
ஆ நீ கள்ள காதல் பண்ணிருக்க, உனக்கு தெரியுது. என்ன இப்படி பாக்குற நீ?
இப்ப நல்ல புருஷன் வந்துடுற வராருன்னு வச்சுக்கவே.
நல்ல புருஷன்னா என்ன போட்டா குளிப்பாட்டி இருக்க முடியும்?
ஏ அப்படி இல்லையா, நல்ல புருஷன் வரா இப்ப வந்திருக்காரு, அவரை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு ஏங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவருக்கு என்ன செய்வாங்க, டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு லைட்டு பாத்தீங்கன்னா மழையே வராது கொடையெல்லாம் கொடுத்து எங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அனுப்பிச்சு விட்டா அது நல்ல காதல்.
ஆ
ஏங்க போயிட்டாரு வாங்க அப்படின்னா அது கள்ள காதல்.
செல்ல ஓயாம நோண்டு போல நீ.
ம் சரி இருக்கட்டும். இடத்துக்கு தலைவியை அனுப்போம்.
தலைவியா?
ஆமா, அப்பா போய் காட்டு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
என்ன புதுசா இருக்கு? ஏய் இருமா, ஏய் என்ன தலைவின்னு சொல்லு?
தலைவி அனுப்போம்.
தலைவியை நான் பார்த்தது இல்லையே.
பார்த்தது இல்லையா? அவங்க ரொம்ப கோவக்காரங்க.
பேரு?
அவங்க வள்ளியம்மா.
உன் பேரு?
என் பேரா? இது ஒரு பிரச்சனையாவே அலையுது, யாருக்குமே தெரியல. நான் தான் மணப்பாறை சிவகாமின்னு சொன்னேன், ஏத்துக்க மாட்டேன்றாங்க. ஏன் அப்படின்னா ஊதி உதிச்சு போயிட்டேன், ஊர் சோத்த தின்னு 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 குண்டாயிட்டேன்.
இல்லம்மா அவங்க வள்ளி. இல்லம்மா
என்னடா ரொம்ப வருஷமா கிட்ட ஒல்லியாவே திரிஞ்சு நாடகம் ஆடிட்டேன்னு
நீ நீ தான் உண்மையை சொன்னாலும் ஊரு ஊர் சோத்த தின்னுட்டு
உதிச்சு போய் கிடக்குறீ. ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நாங்க சோத்தா வேணாம் வேணாம்னா போற ஊரெல்லாம் கடாக்கறி சோறு போட்டா அப்புறம் நாங்க என்ன செய்வோம்? ஒரு கட்டு கட்டுறது
கம்மியா சாப்பிடணும்.
வா
பதினஞ்சு பரோட்டா சாப்பிட்டா
என்ன என்னன்னே செய்யறது, வஞ்சகத்த உடம்பு.
ஐயா பெட்டிக்காரர் போற ஊர்ல எல்லாம்
இது இது கூட பரவாயில்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல சோறு போட்டா
அதுல அதுல வேற இது பதினஞ்சு பரோட்டாவையும் சாப்பிட்டு போட்டு பழங்கள் வேற ஒவ்வொரு கிலோ. அத்த
அதெல்லாம் விட பரவாயில்ல.
அம்மா வாங்க அம்மா.
ஊர் சோறு போட்டீங்கன்னாலும் கூட பரவாயில்ல, ஹோட்டல்ல போடுறீங்க சிக்கன் ரைஸ் அதெல்லாம் சாப்பிட்டு தான் நான் இப்படி ஆயிட்டேன். நான் தான் சிவகாமின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேன்றாங்க.
எங்க அத்தாச்சியை முத பார்க்கையில கரெக்டா இருந்துச்சு, இப்பதான் சரியா இல்லாம
குண்டி பெருசாயிடுச்சா?
இல்லப்பா உரம் உரம் போட்டிருக்கு உரம்.
மா
மழைக்கால மேகம் ஒன்று ஊஞ்சல் ஆடியது.
அதற்காகத்தானே என்று ஒரு ஜீவன் பாடியது. சித்திரம் என்னை பார்வை பாடியது.
ஒரு கூடல் கூடியது, ஒரு காதல் கூடியது. மழைக்கால மேகம் ஒன்று ஜீவன் பாடியது, அதற்காகத்தானே என்று ஒரு ஜீவன் பாடியது. நீ வீணையில் மெல்லிய மேகம் நீ வட்டலோகத்தில் மோகனராகம், நீ வீணையில் மெல்லிய மேகம் நீ வட்டலோகத்தில் மோகனராகம். உனக்கே கொதிக்குது, கொதிக்குது, வளர்க்குது, எனக்கென இருப்பது எதற்கு? பூவை நானும் பூவல்ல, பூ போல பூவல்ல, உனக்கென வளர்த்தது கொடியென வளர்த்தது.
மழைக்கால மேகம் ஒன்று தினம் ஊஞ்சல் ஆடியது.
அதற்காகத்தானே இன்று ஒரு ஜீவன் வாடியது. ஆஹா, ஆ, லலா, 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 லலா. ஆஹா, ஓஹோ, லலா, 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 லலா. ஆகாய கங்கை என்னோடு நீ வட்ட வேகத்தில் மோகனனார். ஆகாய கங்கை என்னோடு நீ வட்ட வேகத்தில் மோகனார். உனக்கென பிறந்தது, எனக்கென வளர்ந்தது, நினைத்தது மறைந்தது கொடுக்குது. பூவை நானும் பூவல்ல, பூ போல பூவல்ல, உனக்கென வளர்ந்தது கொடியென வளர்ந்தது.
மழைக்கால மேகம் ஒன்று தினம் ஊஞ்சல் ஆடியது.
அதற்காகத்தானே இன்று ஒரு ஜீவன் வாடியது. துணை காற்றில் சிறகடித்து பறவை பாடியது, ஒரு கூடல் கூடியது. அம்மா வணக்கம். அம்மா அம்மா நம்மளெல்லாம் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
மங்களம் உண்டாகட்டும். அப்பா என்ன சொன்னாரு?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காவல் பார்க்க சொன்னாரு.
பருவமடைந்த பெண்கள் தினைக்காட்டு போது நம்ம கூட பண்பாடா. அதனால வந்து நம்ம எல்லாம் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
கருதலை சென்று என்று சொல்லக்கூடாது. சரி, போக முடியாது.
காட்டுக்கு போனா நல்லா இருக்கும். உடனே உடனே போய் சந்தோஷமா விளையாண்டுட்டு
ஏன்னா கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டு.
ஆடி பாடுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது அம்மா.
இல்லையப்பா,
போவோம், பறவைகளை விரட்டிடுவோம்.
அப்படி போலாமா? ஒரே வார்த்தை வரலாமா?
ஆமா அம்மா, ஆயா உன்னை மறந்துட்டேனே. அம்மா ஒருத்தி வந்திருக்காம்மா.
அடி சின்னவனே,
அம்மா வணக்கம்மா. அவளவே பாக்குறீங்க, என்னைய ஒண்ணும் கண்டுக்க இல்லையே.
நீ அந்த பக்கமே நின்றா எப்படி தெரியும்?
நாங்க நிக்கிறேன், அவன் முன்னாடி, அவன் முதல் தலைவி.
ஏ நீ வரணும், நீ பாடு.
ஆ வரணும்னா நீ கூப்பிட்டா தானே வர முடியும்.
பாத்தீங்களா? ஆ
நீ நாடகம் பார்த்துட்டு நானே பண்ண. சரிடி,
அப்பா என்ன சொன்ன மாதிரி ஆடி பாடி விளையாடணும்.
சரிங்கம்மா.
இன்னொரு கித்தமா?
ஆலோலம் ஆலோலம்
ஆலோலோ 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 ஆலோலமே ஆலோலோ.
ஆலோலோ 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 ஆலோலமே ஆலோலமே. சின்ன சின்ன பறவைகளா
எத்தனை குறை இருந்தாலும் யாரு கடன் இருந்தாலும் அப்ப கந்தனை வாங்குவோம், முருகனை
கந்தன் குறை இருக்கக்கூடாது, மாரி கடை இருக்கக்கூடாது. ஆமாமா போயிடலாம். ஆமா ஆறுமுகம் கடை.
இருக்கக்கூடாது. முருகப்பெருமானை வணங்கலாமா? முருகனை வணங்கணும்ல.
ஆமா வந்ததுல இருந்து முருக கடவுளை வணங்கவே இல்லை, வந்துட்டு வணங்கிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வருகிறார்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரினில் வேலாடோ திருப்புகழ் பாடிய கடலாடோ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.